Hi friends, welcome back to our channel. ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஓம் சரவண பவாய நம. மாதம் மாதம் கிருத்திகை வருகின்றது. இருந்தாலும் கூட இந்த ஆடி மாதத்துல வரக்கூடிய கிருத்திகைக்கு சிறப்பான பலன்கள் அதிகம். அதற்கு காரணம் என்ன அப்படின்னா, இந்த ஆடி மாதத்துல சூரியனிலிருந்து சூட்சும சக்திகள் வெளிப்படும். இதனால நம்ம செய்யக்கூடிய பூஜை முறைகளுக்கும் வழிபாடுகளுக்கும் சக்திகள் அதிகமாகவே உண்டு. அதனால நமக்கு சிறப்பான பலன்கள் நிறையவே கிடைக்கும். அப்படி சக்திகள் நிறைந்த இந்த ஆடி கிருத்திகை அன்று நீங்க இந்த முறைப்படி தீபம் ஏற்றி வழிபட்டால் குழந்தை பாக்கியம், வீடு மனை வாங்கணும்னு நினைக்கிறவங்க, தொழில நல்லா முன்னேற்றம் அடையணும்னு நினைக்கிறவங்க, வாகனம் வாங்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு நல்ல சிறப்பான பலன் கிடைக்கும். அப்படி இந்த பூஜை முறையை நம்ம தீபம் ஏற்றும் முறையை எப்படி மேற்கொள்ளலாம் அப்படின்றதை நம்ம இன்னைக்கு பதிவுல பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க. நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. கூட பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆல் என்ற ஆப்ஷன் ஓகே பண்ணிக்கோங்க. அப்பதான் நம்ம சேனல் அப்லோட் பண்ற ஆன்மீக பதிவுகளோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடன் வரும். நீங்களும் உடனுக்குடன் பார்த்து பயன்பெறலாம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ள போலாம். ஆடி கிருத்திகை எப்போது வருகின்றது என்பதையும் பார்த்துடலாம்.
வருகின்ற 29/7/2024
அன்று ஆடி கிருத்திகையானது வருகின்றது. முருகப்பெருமானுக்கே உரித்தான இந்நாள் முருகப்பெருமானை வளர்த்த 6 கார்த்திகை பெண்களுக்காகவே இந்த திருவிழாவானது கொண்டாடப்படுகின்றது. முருகப்பெருமானுக்கு தாய்க்கும் மேலாகவே இந்த 6 கார்த்திகை பெண்களை பார்த்ததால் சிவபெருமான் அவர்களுக்கு ஒரு வரத்தை அளிக்கின்றார். இந்த கார்த்திகை நட்சத்திரத்தில் உங்களை நினைத்து வழிபடுபவர்களுக்கு அவர்கள் நினைத்த வேண்டுதல்கள் அனைத்தும் நிறைவேறும் என்ற வரத்தை அளிக்கின்றார். அதன் காரணமாகவே இந்த கிருத்திகை நட்சத்திரத்தில் நாம் விரதம் இருந்து வழிபட்டால் நம் வேண்டுதல்கள் அனைத்தும் நிறைவேறும். குழந்தை பாக்கியம், வீடு வாங்கணும்னு நினைக்கிறவங்க எல்லா வேண்டுதல்களுமே நிறைவேறும் என்று சொல்லப்பட்டிருக்கு. இந்த வழிபாட்டு முறையை நம்ம எப்படி செய்யலாம், முருகப்பெருமானை எப்படி நாம் நினைத்து வழிபட வேண்டும் என்பதையும் பார்த்துடலாம். இத்தனை அற்புதம் நிறைந்த ஆடி கிருத்திகை அன்று நாம் எப்படி முருகப்பெருமானை வழிபட வேண்டும், தீபம் ஏற்றும் முறை பற்றியும் நம்ம இன்னைக்கு பதிவுல பார்த்துடலாம். கிருத்திகைக்கு முன்னாலே நீங்க பூஜை அறை வீடெல்லாம் சுத்தப்படுத்தி வச்சுக்கோங்க. மறுநாள் காலையிலே எழுந்து நீங்க குளிச்சுட்டு பூஜை அறையில தீபம் ஏற்றிட்டு மனசார முருகப்பெருமானை வேண்டிக் கொள்ளுங்க. நீங்க எதை நினைத்து நீங்க இந்த வேண்டுதலை வைக்கிறீங்களோ அதை நினைத்து வேண்டிக் கொண்டு அந்த நாள் முழுவதும் நீங்க விரதத்தை மேற்கொள்ளலாம். நீங்க வந்து விரதம் இருக்கிறவங்களா இருந்தா சாப்பிடாம விரதம் இருக்கணும்னு நினைக்கிறவங்க விரதத்தை மேற்கொள்ளலாம். இல்லை நீங்க முடியாதவங்க, உடம்பு சரியில்லாதவங்க அந்த மாதிரி இருக்கிறவங்களா இருந்தா நீங்க பால் பழம் எடுத்துக்கிட்டு நீங்க இந்த வழிபாட்டு முறையை மேற்கொள்ளலாம். இல்லை உங்களால சாப்பிடாம இருக்க முடியாது, விரதம்லாம் மேற்கொள்ள முடியாது அப்படின்றவங்க தாராளமா 3 வேளையும் நீங்க உணவு எடுத்துக்கலாம். அது வந்து உங்களுடைய விருப்பத்தை பொறுத்தது, உங்க உடல்நிலையை பொறுத்தது. முருகப்பெருமான் அன்புக்கே உரிய கடவுள். அதனால் நம்ம முடிந்த முறையில நம்ம பூஜை வழிபாடை செய்யலாம். மனமுருகி நம்ம வேண்டும் போது கண்டிப்பா நம் வேண்டுதல்கள் நிச்சயம் நிறைவேறும். நீங்க குளிச்சுட்டு தீபம் ஏற்றிட்டு வேண்டுதல்கள்லாம் வச்சுட்டு நீங்க வந்து விரத முறையை மேற்கொள்ளலாம். மாலையில நீங்க 6 மணிக்குள்ள ஒரு தீபம் ஏற்றணும். அதை தான் நம்ம இன்னைக்கு பதிவுல பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி நீங்க முருகனுடைய ஆலயம் பக்கத்துல இருந்தா போயிட்டு வரலாம். இல்ல நீங்க 6 படை வீடுகள்ல எங்கேயாச்சும் போகணும்னு நினைச்சாலும் அங்கேயும் போயிட்டு வரலாம். மாலையில நீங்க 6 மணிக்குள்ள நீங்க வீட்டுல இந்த தீபத்தை ஏற்றணும்.
பூஜை அறையில் நீங்கள் எந்த இடத்துல ஸ்டார் வரைஞ்சி தீபம் ஏற்றி வழிபாடு செய்ய போகிறீங்களோ அந்த இடத்த தேர்வு செஞ்சுக்கோங்க. அந்த இடத்துல நல்லா மஞ்சள் தண்ணி தெளித்து சுத்தப்படுத்திக்கோங்க. ஸ்டார் வரைஞ்சிக்கோங்க. அதில் நீங்கள் ஓம் சரவண பவ நடுவில் ஓம் போட்டு சுற்றி சரவண பவ அப்படின்னு எழுதிக்கோங்க. எழுதிட்டு அந்த ஓம் சரவண பவ அந்த எழுத்து மேலே நீங்கள் மஞ்சள் குங்குமம் வச்சு பூவும் வச்சுக்கோங்க. அலங்காரம் பண்ணிவிடுங்க. அகல் தீபம் வாங்கிக்கோங்க. அகல் தீபம் வாங்கிட்டு அந்த நல்லா சுத்தப்படுத்தி வச்சுக்கோங்க அகல் தீபத்தையும். அந்த அகல் தீபத்தை நீங்கள் அந்த சரவண பவ எழுதியிருக்கோம் இல்லைங்களா, அந்த 6 எழுத்து மேலேயும் ஒவ்வொரு அகல் தீபம் வச்சுக்கோங்க. எப்பவும் போல் நீங்கள் பூஜை அறையில் ஏற்றக்கூடிய தீபம்லாம் ஏற்றிடுங்க. ஏற்றிட்டு நீங்கள் இந்த வழிபாட்டு முறையை துவங்கலாம். 6 அகல் தீபம் வச்சுட்டு ஓம் என்ற இடத்தை விட்டுட்டு சரவண பவ அந்த 6 எழுத்துல 6 கார்த்திகை பெண்களுக்காக தான் நம்ம இந்த விரத முறையை நினைத்து முருகப்பெருமானை வழிபடுறோம். அதற்காக அந்த 6 ஓம் சரவண பவ அந்த 6 எழுத்து மேலேயும் நீங்கள் அகல் தீபம் வச்சுட்டு நெய் இல்லை நல்லெண்ணெய் இருந்தால் ஊற்றி பஞ்சு திரி போட்டு தீபம் ஏற்றிடுங்க. ஏற்றிட்டு மனதார வேண்டிக் கொள்ளுங்க. ஓம் சரவண பவ என்ற மந்திரத்தை 108 தடவை முடிஞ்சா சொல்லுங்க. முடியாதவங்க 21 தடவை சொன்னால் போதும். உங்களுக்கு கந்த சஷ்டி கவசம், கந்த புராணம், முருகப்பெருமானுடைய பாடல்கள் தெரிந்தால் பாடி நீங்க இந்த வழிபாட்டை மேற்கொள்ளலாம். நெய்வேத்தியமா நீங்க பால் வைக்கலாம். பாலில் நாட்டு சர்க்கரை, கற்கண்டு, வெல்லம் இந்த மாதிரி நீங்க கலந்து வைக்கலாம். உலர் பழங்களான பேரீச்சை, திராட்சை அதையும் வைக்கலாம். இல்லை பழங்கள் கூட நீங்க வச்சு நெய்வேத்தியமா வச்சு நீங்க முருகப்பெருமானை வழிபடலாம். இந்த ஸ்லோகங்கள்லாம் சொல்லி வழிபாட்டெல்லாம் நீங்க மனமுருகி வேண்டிக் கொண்டு அதில் இறுதியாக நீங்க தூப தீபங்களை காட்டி நீங்க இந்த வழிபாட்டை முடித்து கொள்ளலாம். பிறகு நீங்க விரதம் இருக்கிறவங்களா இருந்தா நீங்க அந்த விரதத்தை முடித்து கொள்ளலாம். இந்த வேண்டுதல்களை நீங்க மனமுருகி வேண்டும் போது கண்டிப்பா குழந்தை பாக்கியம் வேண்டுவோருக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும். வீடு நிலம் வாங்கணும்னு நினைக்கிறவங்களா கண்டிப்பா நிச்சய பலன் கிடைக்கும். வாகனம் வாங்கணும்னு நினைக்கிறவங்களுக்கும் என்னென்ன வேண்டுதல் நீங்க வைக்கிறீங்களோ கண்டிப்பா நிறைவேறும். கண்டிப்பா இந்த குழந்தை பாக்கியம் வேண்டுபவர்களுக்கு நிச்சய பலன் கிடைக்கும். நம்பிக்கையோடு இந்த ஆடி கிருத்திகை பூஜையை செய்து பலனடைங்க. ஸோ இந்த பதிவு உங்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். வீடியோ பிடிச்சதுன்னா லைக் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்க்கோ ஷேர் பண்ணுங்க, அவங்களும் பயன்பெறட்டும். நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. நெக்ஸ்ட் ஒரு வீடியோவோட உங்களை சந்திக்கிறேன். Okay friends, thank you.